வணக்கம் குழந்தைகளே. இது என்ன நேரம்? இன்னைக்கு ஜாலியாக ஒரு ஆக்டிவிட்டி செய்யலாமா? நீங்கள் எல்லாரும் அஞ்சு குழுவாக நிற்கிறீங்களா? சரி, நான் வந்து ஒவ்வொரு குழுக்கும் பேர் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆ, ஆடு எந்த குழு? மாடு? ஆ, மாடு மாதிரி கத்தி காமிங்க. நாய்? காக்கா? கிளி. ஆ, நான் உங்கள் குழு பேரை சொன்ன உடனே நீங்கள் வந்து அந்த காக்கா போலவோ கிளி போலவோ கத்தணும். மற்ற குழுலாம் அமைதியாக இருக்கணும். நான் அடுத்த குழு சொன்னோன்னே அந்த குழு அமைதியாயிடணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? கிளி, நாய், ஆடு, மாடு, காக்கை, ஆடு, கிளி, நாய், மாடு, ஆடு. ஆடு சொன்னேன், கவனிக்கணும். கிளி, காக்கா, கிளி, ஆடு, நாய், மாடு, மாடு. ஆ, நீங்கள் எல்லாருமே அருமையாக செஞ்சீங்க. கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு.